கஞ்சி அடிக்கிறவங்க அவனுக்கு புத்தி சுவாதீனமே கிடையாது. இவன் வந்து ராமரை பத்தி எங்க தெய்வத்தை பத்தி சொல்றதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்கு? இவனுக்கு இவனுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏற்கனவே பாடகி chinmayi வந்து பாலியல் தொல்லை கொடுத்தான்னு சொல்லி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல இவனுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்களாம். அவனால சொல்லணுங்க, எல்லாம் நெத்தியில வேற பொட்டு வச்சுக்கிட்டு காவி ட்ரெஸ் போட்டுட்டு உட்கார்ந்துக்கிட்டு இவன் சொல்றதை கேட்டுட்டு கை தட்டிட்டு உட்கார்ந்துருக்கான் பாருங்க. இவெல்லாம் இந்துக்களாம, உனக்கெல்லாம் சூடு சொரணம் கிடையாது. இவங்களுக்கு சோத்துல உப்பு போட்டு தானே தின்றாங்கல்லாம். ஒருத்தராவது எதிர்ப்பு காமிச்சீங்களா? நீங்க இந்துக்களுக்கு பிறந்தவன் தானே நீங்க எல்லாம், இல்ல வேற மதம் மாதிரி வந்துட்டீங்களா? இங்க ஏதாவது இவன் சொல்றான், இவனே பாலியல் தொல்லை கொடுத்தவன் இவன் என்னடான்னாக்க இவன் எங்களை பத்தி சொல்றதுக்கு, ராமரை பத்தி சொல்றதுக்கு இவனுக்கு என்ன யோகிதை இருக்கு? அவன் உண்மையான நல்ல மனுஷனா இருந்ததுன்னா அவனை பாடி செக்அப் பண்ண சொல்லுங்க. அவன் கஞ்சா அடிக்காதவன்னு. நான் நடு ரோட்ல என் கழுத்து எடுத்துக்கிட்டு சாவுறேன். கஞ்சா அடிக்கிற பையன் அவனை கூட்டு வச்சுக்கிட்டு எல்லாமே வந்து அவனுக்கு பாராட்டு விழாவான். யோசனை இருக்கு. பார்ப்பனரை பத்தி பேசுறதுக்கு ஒன்னா பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான். ஏயா இருச்சேவா போயிருக்கலாம் இருந்தாலுங்க, ஏன் எங்க இந்துக்களை பத்தியே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? உனக்குதான் பிடிக்கலையே. சீஃப் மினிஸ்டர் வீட்டுல அந்த அம்மா இந்து கோயிலுக்கு போலையா? அவங்க கோயில் கோயிலா போலையா? அவர் சீஃப் மினிஸ்டரோட மருமகன் போலையா திருச்செந்தூருக்கு? எல்லா அமைச்சரும் போலையா? எம்எல்ஏக்கள் போலையா? எத்தனை திமுக எம்எல்ஏ நெத்தியில போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க? எத்தனை எம்பி நெத்தியில போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க? எத்தனை பேருக்கு வீட்டுல கோயிலுக்கு போறாங்க?
சார், பாடலாசிரியர் vairamuthu அவர்கள் வந்துட்டு இந்து கடவுள் குறித்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா சர்ச்சையா பேசியிருக்காரு. அதுலயும் பாத்தீங்கன்னா ராமர் பத்தி பேசியிருக்காரு சார். பொதுமேடையில பேசும்போது ராமர் வந்துட்டு புத்தி சுவாசனம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த vairamuthu வந்து கஞ்சி அடிக்கிறவங்க அவனுக்கு புத்தி சுவாதீனமே கிடையாது. இவன் வந்து ராமரை பத்தி எங்க தெய்வத்தை பத்தி சொல்றதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்கு? இவனுக்கு இவனுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏற்கனவே பாடகி chinmayi வந்து பாலியல் தொல்லை கொடுத்தான்னு சொல்லி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இவனே வந்து IPC 354 ஏல இவன் மேலேயே ஒரு கேஸ் ஒண்ணு போடணும். இவன் அதை விட்டுவிட்டு இவன் ராமரை பத்தி இந்திய தண்டனை சட்டம் 84 படி குற்றவாளியாம். ஏன்னா திகைத்தல்னா என்னன்றது உனக்கு தெரியாது. உனக்கு எவன்டா கவி பேரரசுன்னு கொடுத்தா உனக்கு பட்டத்தை? எதுவுமே தெரியாத நீ வந்து எங்க ராமனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? நீ மதம் மாறின பைய, நீ மதம் மாறி போயிட்ட, அப்புறம் எதுக்கா இவனை கூப்பிட்டு கொடுக்குறான் பாருங்க. ஆழ்வார் ஆய்வு மையத்துல இவனுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்களாம். அவனால சொல்லணுங்க, எல்லாம் நெத்தியில வேற பொட்டு வச்சுக்கிட்டு காவி ட்ரெஸ் போட்டுட்டு உட்கார்ந்துக்கிட்டு இவன் சொல்றதை கேட்டுட்டு கை தட்டிட்டு உட்கார்ந்துருக்கான் பாருங்க. இவெல்லாம் இந்துக்களாம, உனக்கெல்லாம் சூடு சொரணம் கிடையாது. இவங்களுக்கு சோத்துல உப்பு போட்டு தானே தின்றாங்கல்லாம். ஒருத்தராவது எதிர்ப்பு காமிச்சீங்களா? நீங்க இந்துக்களுக்கு பிறந்தவன் தானே நீங்க எல்லாம், இல்ல வேற மதம் மாதிரி வந்துட்டீங்களா? இங்க ஏதாவது இவன் சொல்றான், இவனே பாலியல் தொல்லை கொடுத்தவன் இவன் என்னடான்னாக்க இவன் எங்களை பத்தி சொல்றதுக்கு, ராமரை பத்தி சொல்றதுக்கு இவனுக்கு என்ன யோகிதை இருக்கு? திகைத்தனை போலும் செய்கைன்னு வருது. அதுல என்ன திகைத்தல்னா என்ன? வியப்படைதல், தடுமாறுதல். அதுக்கு வந்து நீ கஞ்சா அடிக்கிற பையன், உனக்கு புத்தி சுவாதீனமே கிடையாது. உனக்கு ஏற்கனவே ஆண்டாளை பத்தி பேசுன, அப்பயே நாங்க காரி காரி தூப்பணும் உன்ன, உனக்கு என்ன சுரணையே வரல. உனக்கு மதுரை ஆதீனத்தை பத்தி பேசுறேன், அப்பயும் காரி துப்பணும்.
ஏன்னா அடங்க மாட்டீங்களாடா? எவ்வளவுதான் நான் உங்களுக்கு காரி துப்புறது? இது வாயில உமிழ் நீரே வராதாட்டுங்கடா உங்களுக்கு. துப்பி துப்பி எங்களுக்கு அடங்குங்கடா. இல்லைன்னா எப்படி அடக்கணுமோ அது மாதிரி அடக்கிடுவோம், ஞாபகம் வச்சுக்கங்க.
சார், திருக்குறளுக்கு புத்தகம்லாம் எழுதி வெளியிட்டு இருந்தாரு. இருந்தாலும் அந்த சர்ச்சையா பேசுறது காரணம் என்னவா சார் இருக்கும்?
அவருக்கு திருக்குறள் எழுதுறாரு, பக்கத்துல சிஎம் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாரு, எல்லாம் சரிசமமா உட்கார்ந்துட்டு கொண்டாருன்னா இந்த வைரமுத்துக்கு வந்து போதையில எதையாவது எழுதிட்டு கஞ்சா போதையில போயிட்டே இருப்பாங்க. திருவள்ளுவரை பத்தி அவனுக்கு என்னங்க தெரியும்? திருவள்ளுவரை பத்தி என்ன தெரியும்? ஏதோ எழுதுறாங்க, அதுக்கு வந்து அரசியல் கட்சி வந்து அவனுக்கு ஆதரவு தெரிவிக்குது, அவ்வளவுதானே ஒழிய அவன் உண்மையான நல்ல மனுஷனா இருந்ததுன்னா அவனை பாடி செக்அப் பண்ண சொல்லுங்க. அவன் கஞ்சா அடிக்காதவன்னு. நான் நடு ரோட்ல என் கழுத்து அறுத்துக்கிட்டு சாவுறேன். கஞ்சா அடிக்கிற பையன் அவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எல்லாமே வந்து அவனுக்கு பாராட்டு விழாமா.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா vairamuthu அவர்கள் வந்துட்டு ராமர் குறித்து தவறா பேசுறாரு அப்படின்னா, சனாதனம் குறித்து கமலஹாசன் அவர்கள் வந்துட்டு கல்வியாலதான் வந்துட்டு வேற இருக்க முடியும் சனாதனத்தை அப்படின்னு சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
கமலஹாசன் என்ன படிச்சாருங்க? கமலஹாசனுக்கு என்ன தெரியும் சனாதனத்தை பத்தி? சனாதனத்தை பத்தி பேசுறவங்க நீங்க கோர்ட்டு படி ஏறிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? அது கமலஹாசனுக்கு இவரு குடும்பம், இவரு ஐயங்காருக்கு பிறந்தவரு, இவரு குடும்பமே இன்னைக்கு மதம் மாறி போயிடுச்சு. இவரு எங்க சனாதனத்தை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு என்ன யோகிதை இருக்கு? என்ன சினிமா நினைச்சுக்கிட்டானா இருந்தாலே பொம்மை துப்பாக்கி வச்சுட்டு சுடுறதுன்னு. நாங்க ராஜராஜ சோழன் பரம்பரையில வந்தவங்க, நேதாஜியோட கொள்கையை கடைபிடிக்கிறவங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து அவரு இந்த சனாதனம் அதான் இது பண்ணுவோம், கல்வியால தான் முடியும், சங்கிலியை உட பண்ணாங்க என்ன ஒரு சினிமாவில போடுற கையில போடுற செயின் உனக்கு உடைச்சிட்டு வர்றதுக்கு நினைச்சிக்கியா? உனக்கு ராஜ்யசபா எம்பி கிடைச்சதெல்லாம் போட்ட பிஸ்கட்டுக்கு அதை கவிட்டு போனியா, அதுக்கு உண்டான குறைச்சியா? அதை பாரு. சும்மா எங்களை வந்து சனாதனத்தை ஒழிப்போம், அதை செய்வோம், கல்வியால முடியும், அதெல்லாம் வேணாம். உன் கட்சியை நடத்துறியா அதோட வச்சுக்க. என்ன இந்து மதத்துக்குள்ள எல்லாம் உள்ள பூந்தன்னு வச்சுக்க, வீணா போயிடுவீங்க. துணை நடிகர் ரவிச்சந்திரன் சொன்னாரு கழுத்தா இருப்போம்னு சொல்லிட்டுன்னு சொல்லி ரெண்டு பேரு இன்னைக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சினேகனும் ஒரு ஐஜி மௌரியாவும். இந்த மாதிரி ஆளுங்களாலதான் இந்த கமலஹாசன் வந்து இந்த அளவுக்கு பேசுறாரு. ஏன் அவங்க தலைவரை கண்டிக்க வேண்டியது தானே? அவங்க இந்துக்கள் தானே, அவங்க ஏன் அதை கண்டிக்கல? vairamuthu வந்து chinmayiக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாருல, அதே என் பிள்ளைங்களா இருந்துன்னு வச்சுக்க, அவருக்கு ஒண்ணு இருக்கிறதுக்கு அந்த இடத்துல உறுப்பு இருந்திருக்காது, அடுத்திருப்பா இருக்கு. இவெல்லாம் வந்து பேசுறான் ராமரை பத்தி. இவனுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்கு, என்ன தகுதி இருக்கு இவனுக்கு? கஞ்சா அடிக்கிற பயலுகள்லாம் போத கலாச்சாரமா ஆயிட்டு இருக்கு tamilnadu. இவங்களை பேச விட்டு இருக்கிற போலீஸ்ல இருந்து எல்லா அதிகாரிகள் எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்களா? ஏன் இவங்க தானா முன் வந்து நடவடிக்கை எடுக்க கூடாதா? இது ஊர் கலவரத்தை உருவாக்குறது தானே மக்கள் மத்தியில. இதை வந்து உண்மையா கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி திரும்ப இவர் பேச ஆரம்பிச்சாருனாக்க பிரச்சனை வேற மாதிரி ஆகும். அவர் இதோட திருந்திக்கிறது நல்லது. இல்லைன்னா அவர் திருத்தப்படுவார்.
விசிகா தலைவர் திருமாவளவன் பாத்தீங்கன்னா சமீபத்துல பேசும்போது திராவிடத்துக்குள்ள பார்ட்னர் எல்லாம் கொண்டு வந்தது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் அதிமுக எம்ஜிஆர் கொண்டு வந்தது மிகப்பெரிய தப்புன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கு அவங்களை விமர்சிக்கும் அளவுக்கு நான் வந்து பெரிய ஆளு கிடையாது அப்படின்னு விளக்கமெல்லாம் கொடுக்குறாருல சார், உங்களோட கருத்து என்ன?
பார்ப்பனரை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு என்ன யோசனை இருக்கு? பார்ப்பனரை பத்தி பேசுறதுக்கு ஒன்னா பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான். ஏயா இடிச்சாவா போயிருக்கலாம் இருந்தாலுங்க. ஏன் எங்க இந்துக்களை பத்தியே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? உனக்குதான் பிடிக்கலையே, விட்டுட்டு போய. திராவிட திராவிடன்றீங்க, திராவிடம் எங்க இருக்கு அது சொல்லுங்க போத. திராவிடம் திராவிடம் சொல்லிவிட்டு இங்க எங்க மக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையா இருக்கு, எங்களுக்குள்ள ஒரு சண்டையை, ஜாதிய சண்டையை உருவாக்கி ஒவ்வொரு ஜாதியை பத்தி பேசி ஜாதிய சண்டையை உருவாக்கி அதுல நீங்க வந்து நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து நல்லது கிடையாது. உங்க கட்சியை வளர்க்குறீங்களா, வளர்த்துட்டு போங்க. நாங்க உங்க கட்சியில ஏதாவது ஈடுபடுறோமா? அடுத்த ஜாதியை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களை பத்தி பேசுறாங்க, நீங்க உடனே புகார் கொடுக்குறோன்றீங்கல்ல, வன்கொடுமை சட்டத்துல அரெஸ்ட் பண்ணுன்றீங்க. நீங்க ஏன் அடுத்தவனை பத்தி பேசுறீங்க? நீ ஒரு தலைவர் தானே, உங்களுக்கு தெரிய வேணாமா அது? இனிமேலாவது கொஞ்சம் நல்ல மாதிரியா இருந்து மக்களுக்கு நல்லது செய்யறத பாருங்க. இங்க பல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஜாபர் சாதிக்கு போதை மருந்து கடத்தினா 6 இளம் பெண்கள், மைனர் சைல்டு, 6 பொம்பளை பிள்ளைங்க இறந்து போச்சு. அதுக்கு நீங்க கொடி பிடிச்சீங்களா? கோஷம் போட்டீங்களா? என்ன பண்ணீங்க? இந்த மாதிரி நாட்டுல நடக்கிற பிரச்சனையை பாருங்க. தேவையில்லாம பாப்பா அவன் இவன் ஒவ்வொருத்தரும் ஜாதியை பத்தி பேசுறது இதெல்லாம் நீங்களே நீங்க வந்து பேசிடலாம், அடுத்தவன் பேசிடக்கூடாது. இப்படிதானே? அடுத்தவன் வாயை விட்டானா உடனே அவனை வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல அரெஸ்ட் பண்ணுன்றீங்க. ஏன் இது தானா வந்து என்னமோ சும்மா இருக்கிறவனை நீங்களே சீண்டி வம்புலுக்கு திட்டு அப்புறம் நீங்களே இது பண்றதா? இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
சார், திமுக இந்து கடவுள்னா மட்டும் ஏன் சார் அவங்களுக்கு ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது? அவங்க வந்து இந்து கடவுள் தான் தொடர்ந்து பாத்தீங்கன்னா சர்ச்சையா வந்துட்டு சர்ச்சையாக்கும் விதத்துல பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க பொது மேடையில கூட.
ஆமா, அவங்களுக்கு இழிச்சா இந்து தானே கிடைச்சான். நீங்க சீஃப் மினிஸ்டர் வீட்டுல அந்த அம்மா இந்து கோயிலுக்கு போலையா? அவங்க கோயில் கோயிலா போலையா? அவர் சீஃப் மினிஸ்டரோட மருமகன் போலையா திருச்செந்தூருக்கு? எல்லா அமைச்சரும் போலையா? எம்எல்ஏக்கள் போலையா? எத்தனை திமுக எம்எல்ஏ நெத்தியில போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க? எத்தனை எம்பி நெத்தியில போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க? எத்தனை பேருக்கு வீட்டுல கோயிலுக்கு போறாங்க? சும்மா இவங்க வந்து இந்துக்களை வந்து டார்கெட் பண்ணி கேவலமா பேசி இவங்க கட்சி வளர்க்கறதுக்கு நாங்க தானே கிடைச்சோம். மக்களுக்கு நல்லது செய்யுங்க, மக்கள் பிரச்சனையை பாருங்க. அதை விட்டு விட்டு பயங்கரவாதம் தலை விரிச்சு ஆடுவீங்க. அங்கங்க கோயம்புத்தூர்ல குண்டு வச்சான் ஜமேஷா முபின்றவன் 2022 கோயம்புத்தூர்ல குண்டு கொண்டு வந்தான். சிலிண்டர் வெடிச்சது. நீங்க இப்ப எப்படி எண்ணெயை இறங்கி பிடிக்குது? அதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தெரியலையா? இருக்கிற அரசு அதிகாரிகள் அமைச்சர்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியலையா? எதுக்கு எடுத்தாலும் இந்துக்களையே வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு கோயிலை பத்தியே பிரச்சனை பண்ணிக்கிட்டு எதுக்கு இது? தேவையில்லாம நாட்டுல நீங்க தான் கலகத்தை உருவாக்குறீங்க. மக்கள் மத்தியில நாங்க சகோதர ஒற்றுமையா இருக்கிறவங்களை வீணாக்குறதே நீங்க தான், கெடுக்கிறதே நீங்க தான்.
ஏன்னா மக்கள் அடிச்சுக்கிட்டா தானே உங்களுக்கு கொண்டாட்டம், அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கட்சியை வளர்க்கணும்னா எவ்வளவு வழி இருக்கு. நேர்மையா நல்ல மாதிரி அரசியல் பண்ணுங்க. சும்மா கமலஹாசனை விட்டு குலைக்க விடாதீங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க. அவங்கவுங்க உங்க உங்க கட்சியை நடத்தணும்னா பாருங்க, நடத்துங்க, வேணான்னு சொல்ல. அதுக்காக எங்க இந்து மதத்தை சீன்றதோ இது பண்ணா அப்புறம் நாங்கள் வந்து நாங்க எழுந்து நின்னோம்னு வச்சுக்கோங்க, நீங்க நிக்க முடியாது. இந்து கடவுளை பத்தி பேசுறீங்க, அறநிலைத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் எதுக்கு அறநிலைத்துறை அமைச்சரு? அந்த அறநிலைத்துறையில கலைச்சிட்டு போயிடலாமே. அறநிலைத்துறை கலைச்சிருங்க, அறநிலைத்துறை அமைச்சரை எடுத்துருங்க, இருக்கிற கோயில்லாம் அங்கங்க விட்டுடுங்க, அந்தந்த கிராமத்துக்காரங்க பாத்துக்குவாங்க. அப்புறம் எதுக்கு அறநிலைத்துறை எதுக்கு? அதுக்கு ஒரு அமைச்சர் எதுக்கு? அதுக்கு அதிகாரி எதுக்கு? அந்த உண்டியல் வருமானம் மட்டும் வரணும், அதுல இருக்க காசு கொள்ளையடிச்சு தின்னணும்னு பார்த்தா மட்டும் முடியாது. இன்னைக்கு எத்தனை அறநிலைத்துறையோட அதிகாரிங்க 19 பேர் மேல கேஸ் இருக்கு. 19 பேரு இன்னும் வேலையில தான் இருக்காங்க. இதெல்லாம் நடவடிக்கை எடுக்காம எல்லாம் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க. சிவனுக்கு உகந்தது நாகலிங்க மரம். அந்த நாகலிங்க பூவை வந்து அந்த மரத்தை வந்து 500 ரூபாய்க்கு குத்தகை விட்டு அந்த நாகலிங்க பூவை எடுத்து விற்கிறாங்க. அந்த சிவன் கோயில்ல இருக்க நாகலிங்க பூவை ஒரு பூக்காரனுக்கு குத்தகைக்கு விட்டு அதை கூட்டி சேர்ந்து அதை எடுத்து விற்கிறாங்க ஜீயபுரத்துல. அந்த வடதிருத்தநாத சுவாமி கோயில்ல இருக்க நாகலிங்க மரம், அம்மக்குடி காசி விஸ்வநாதர் கோயில் விசாலாட்சி கோயில்ல இருக்க நாகலிங்க மரம் எல்லாம் அந்த அகிலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஈஓ வந்து நீங்க குத்தகைக்கு விட்டு அதுல காசு வருமானம் பாக்குறாங்க. இது மாதிரி அரசு அதிகாரிகள், அறநிலைத்துறை அதிகாரிகள் எல்லாம் பினாமி பேர்ல வந்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சீஃப் மினிஸ்டர் வந்து பார்க்கணும், அறநிலைத்துறை அமைச்சர் பார்க்கணும். உங்க ஆட்சி பேரை தான் கெடுக்கிறாங்க. மக்கள் மத்தியில உங்களுக்கு இருக்க செல்வாக்க ஒரு நல்ல பேரை அவங்க கெடுக்கிறாங்க அதிகாரிங்க, அதையும் பாருங்க. இன்னைக்கு வந்து 4 கால பூஜை நடந்து இருந்தது அந்த காசி விசாலாட்சி அம்மன் கோயிலு. நீங்க ரவுடிகளை விட்டு அந்த மிரட்டி விட்டு அந்த அர்ச்சகரை துரத்தி விட்டாங்க. வேற ஒருத்தரை வச்சு காலையில மணி அடிக்கிறாங்க, அதோட சரியா போச்சு, கோயில் மூடியே கிடக்குது. இது என்னன்னு பாருங்க. எந்த அரசு அதிகாரி பாக்குற மாதிரி இல்ல. அந்த ஈஓ அம்மா அது எனக்கு என்னன்னு இருக்குது. கோயிலோட வருமானம் மட்டும் வரணும், கோயில் திறக்க கூடாது, சாமிக்கு பூஜை பண்ணக்கூடாதுன்னா என்ன இருக்கு இதுல? எங்க இந்து தர்மத்தை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க அடிக்க அடிக்க ரப்பர் பந்து மாதிரி நாங்க வந்துட்டு தான் இருப்போம். எங்க இந்து தர்மத்தை அழிக்க முடியாது. பழமை வாய்ந்தது எங்க இந்து தர்மம்.